ஒன்றிய பாஜக அரசு பெட்ரோலுக்கு லிட்டருக்கு இரண்டு ரூபாய் கலால் வரியை உயர்த்தி இருப்பதும், அதே போன்று சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ஐம்பது ரூபாய் உயர்த்தி அறிவித்திருப்பது கடுமையான கண்டனத்திற்குரிய ஒரு நடவடிக்கை என்ற முறையில் ஜனநாயக மாதர் சங்கமும் வாலிபர் சங்கமும் இந்த கண்டன போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயினுடைய விலை என்பது மிக கீழே இறங்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக அது இறங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கேஸ் சிலிண்டருக்கு ஐம்பது ரூபாயை உயர்த்த வேண்டிய அவசியம் எங்கே இருந்து வருகிறது? ஆகவே இந்த கச்சா எண்ணெயை வாங்கி பூடான் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய நம்முடைய இந்திய நாட்டினுடைய அதானி அம்பானி இந்த கார்ப்பரேட் அமைப்பினுடைய முதலாளிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய வகையிலே இந்த ஐம்பது ரூபாய் விலை உயர்வை இங்கே அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய இந்திய நாட்டில் ஏழை எளிய மக்கள் குடும்பங்களில் மிகப்பெரிய சிரமத்தில் இருக்கிறார்கள். சர்வதேச பெண்கள் தினத்தன்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் பெண்களுக்கு பெண்கள் தின வாழ்த்துக்களாகவும் பரிசாகவும் நான் தருகிறேன் என்று சொல்லி சிலிண்டர் விலையை நூறு ரூபாய் குறைத்தார். ஆனால் நூறு நாள் கூட ஆகவில்லை, ஐம்பது ரூபாயை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். இது என்ன விளையாட்டு? இது மிக மோசமான பாஜக ஒன்றிய அரசினுடைய மிக கேவலமான விளையாட்டாக இருக்கிறது. இது விளையாட்டு அல்ல, ஒட்டுமொத்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் மீதான மிகப்பெரிய தாக்குதல் என்று பார்க்கிறோம். இப்ப விறகடுப்பெல்லாம் நம்ம வைக்கவே முடியாது. எங்க போய் நீங்க விறகு தேடுவீங்க? சாதாரண ஒரு எளிய குடும்பத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லாம எப்படி சிலிண்டர் வாங்க முடியும்? ஆகவே எந்த வருமானமும் இல்லாத குடும்பங்கள் நிற்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆகவே இந்த கேஸ் சிலிண்டர் விலை ரூபாய் ஐம்பது உயர்த்தி இருப்பது என்பது குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்களின் மீதான மிகப்பெரிய தாக்குதல் என்ற முறையில தான் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அதை வன்மையாக கண்டிக்கிறோம். ஒன்று. ரெண்டாவதாக, இப்போ வந்து சர்வதேச அளவிற்கு கச்சா எண்ணெய் விலை கூடிய காலத்துல நாங்க விலைய கூட்டல, அப்போ குறைந்திருக்கக்கூடிய காலத்தில் அதில் ஏற்பட்ட நஷ்டத்தை சரி செய்கிறோம் அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அதுல எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு பொதுத்துறைகளுக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் கோடி. ஆனால் இதே அதானி அம்பானி வகைராக்களுக்கு பட்ஜெட்டில் பகிரங்கமாக பல லட்சம் கோடி வரி சலுகையை கொடுக்குறீங்களே. அப்போ இந்த இம்மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய இந்த நஷ்டத்தை சமாளிப்பதற்கு அரசாங்கம் மானியம் கொடுக்க வேண்டும். அந்த மானியத்தை நிறுத்திவிட்டதனுடைய விளைவாக தான் இன்றைக்கு இந்த கேஸ் சிலிண்டர் விலை உயரக்கூடிய இந்த காலத்தில் கடுமையான ஒரு நெருக்கடியை நாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது. ஆகவே ஒன்றிய பாஜக அரசு இந்த பெட்ரோலிய பொருட்களுக்கும் அதே போன்று கேஸ் சிலிண்டர் போன்ற உணவு அத்தியாவசிய உணவுக்கு தேவையான பொருட்களின் மீது மானியத்தை அது கடந்த காலத்தில் பது பத்தாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்கிறார்கள். அவர்களுடைய காலத்திலே தான் இந்த மானியம் என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் கேஸ் சிலிண்டருக்கான மானிய தொகையை வங்கியிலே அனுப்புகிறோம் என்று சொல்லி அதை சத்தமில்லாமல் அமைதியான முறையில் நிறுத்திட்டாங்க. அப்படின்னா கேஸ் மானிய சிலிண்டருக்கான மானிய தொகை என்பது வங்கிகள் மூலமாக குடும்பங்களுக்கு வரவில்லை. ஆகவே பாஜக ஒன்றிய அரசு மிகப்பெரிய மோசடியான ஏமாற்று வேலையை செய்கிறது. இந்த கேஸ் சிலிண்டர் விலை உயர்வும் பெட்ரோலுக்கான கலால் வரி உயர்வும் அதானி அம்பானிகளுக்கு போடப்பட்டிருக்கிறது, அவர்களினுடைய நலனுக்காக போடப்பட்டிருக்கிறது. சர்வதேச அளவில் அவர்களுக்கு ஏற்பட்டு வரக்கூடிய பொருளாதார கஷ்டங்களோ சிரமங்களோ அதை சரி செய்ய சரி செய்வதற்கும் அவர்களினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கும் தான் அதானி அம்பானிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய வகையில் இந்த விலை உயர்வு அமைந்திருக்கிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே உடனடியாக ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு இந்த ஐம்பது ரூபாய் விலை உயர்வை வாபஸ் பெற வேண்டும். இதற்கு மானியத்தை உடனடியாக செலுத்தி இந்த விலை உயர்வை வாபஸ் பெற வேண்டும். அதே போன்று கேஸ் சிலிண்டர்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய மானியத்தை உடனடியாக வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று மாநில அரசு இவ்வாறான ஒரு நெருக்கடியான நிலையில் ஒரு ஒன்றிய பாஜக அரசு அறிவித்திருக்கிறது. அதை கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம், போராடுகிறோம். அதே சமயத்தில் இந்த நெருக்கடியை தமிழ்நாட்டு மக்கள் குடும்பங்களில் சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு மிகப்பெரிய நிதி சிரமங்கள் இருந்தாலும் இதற்கு ஏதாவது மானியத்தை கொடுப்பதற்கு முன்வருவது இந்த விலை உயர்வை தடுப்பதற்கு உதவி செய்யும். அதை மாநில அரசு என்ற முறையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்வதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.